Hi, how to make சேப்பங்கிழங்கு roast in G R Taste and Travels. இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டுக்கு ஒரு பொடி தாங்க ஹைலைட்டு. அந்த பொடி என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பொடி நம்ம தவச நாள்லையோ விரத நாட்கள்லையோ செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பண்ணி வச்சுருக்கிற பொடியை இந்த டைமில் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த டைமில் நீங்கள் இந்த பொடி பண்ணி இந்த சேப்பங்கிழங்கு Roast பண்ணிங்களா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடிக்கு ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அப்புறம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மிளகு, இதுதான் வேணும். இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டாக வாணலியில் வறுத்துடுங்க. ஒரு வாணலியை சூடு பண்ணி அதில் நல்லா செவக்க வறுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடி ஒரு பக்கம் இருக்கட்டும். இன் பிட்வீன் கேப்பில் ஒரு அரை கிலோ சேப்பங்கிழங்கை நல்லா அலம்பிட்டு குக்கரில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் இந்த சேப்பங்கிழங்கை போட்டுருங்க. ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்தப்புறம் அந்த சேப்பங்கிழங்கை எடுத்து கீழே வச்சிடுங்க குக்கரோட. அந்த குக்கரை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நல்லா டேப் வாட்டரை திறந்து அந்த டேப் வாட்டரில் காமிச்சிங்கன்னா அந்த ஸ்டீம் ஃபுல்லாக போயிடும். போனப்புறம் அந்த குக்கரை ஓப்பன் பண்ணி இந்த சேப்பங்கிழங்கை ஒரு வடித்தட்டில் போட்டுட்டு அதில் நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிழங்க உரிச்சிடுங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரம் வெந்நீரில் போட்டு இருந்தது அப்படின்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். நீங்கள் செய்யும்போது எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டின்றோம். ஸோ இதை மாதிரி பண்ணுங்கள், அது ஒட்டிக்காது. இப்போ இந்த சேப்பங்கிழங்கை நல்லா தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் நறுக்கி வச்ச சேப்பங்கிழங்கையும் போட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு போட்டு நல்லா பரட்டிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பவுட்ரு பண்ணி வச்ச பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியும் போட்டு நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரா மாதிரி கிளறிண்டே இருக்கணும். இது எப்படியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த பொடியோடு சேர்ந்து இது நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். அது வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சு கிளறிண்டே இருக்கணும். அப்படி கிளறி முடிச்சப்புறம் டேஸ்டியான சேப்பங்கிழங்கு Roast ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் தவசத்துக்கோ இல்லைனா விரத நாட்கள்லையோ இல்லை உங்களுக்கு என்றைக்கு எப் எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா சில நாட்களில் நம்ம பண்ணி வச்சுருக்கிற பொடியை யூஸ் பண்ண மாட்டோம். அதனால தான் இந்த பொடி போட்டு பண்ண சொல்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.